கிட்ட போயிடும். ம்
கதிர் அவங்க அப்பா சொல்கிறத கேட்க மாட்டாருன்னு தெரியும். நிஜ வாழ்க்கையிலையும் அப்படிதானா?
ஆக்சுவலா கதிர் வந்து அப்பா சொல்றத கேட்கவே மாட்டாரு. ஆகாஷ் வந்து அப்பா சொல்றது கரெக்ட்னு நினைச்சாருன்னா ஓரளவுக்கு கேட்பாரு. கதிர் மாதிரி ரொம்ப ரெபெலியஸ் கிடையாது, ஆனா ஓரளவுக்கு ரெபெலியஸான ஒரு கேரக்டர் தான். ஏன்னா நம்ம கிரியேட்டிவ் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றப்போ நிறைய கால்ஸ் நம்ம தாங்க எடுக்கணும். இப்போ சினிமாக்கு வரணும்னு எடுத்த டிசிஷனே, எங்க அப்பா வந்து ஒரு டாக்டர் அப்படின்றப்போ கண்டிப்பா சினிமா வேணாம் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு. ஆனா ஸ்ட்ராங்கா நின்று நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்துக்கு நம்ம உழைக்க தயாரா இருக்கோம், அது நமக்கு ஒரு விஷயம் கொடுக்கும், கன்சிஸ்டன்சி கண்டிப்பா வந்து ஒரு இடத்துக்கு நம்மளை கொண்டு போகும்னு பேரண்ட்ஸை நம்ப வைக்கிறது நம்ம தான் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நான் ஒரு ஸ்டபன் ஹார்ட் தான். பட் மற்றபடி வீட்டுல சொல் பேச்சே கேட்காத அடங்கா பிடாயெல்லாம் கிடையவே கிடையாது. அம்மா பையன் நான். அம்மா தான் என்னை நிறைய வளர்த்துருக்காங்க, ரைட் ஃப்ரம் ஸ்கூலிங், காலேஜ் எல்லாமே. அப்பா முக்கால்வாசி டைம் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் சர்ஜரிஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. முக்கால்வாசி டைம் பிஸியாக தான் இருப்பாங்க. ஸோ அப்பாவும் நானும் ரொம்ப க்ளோஸ் இல்லைனாலும் அவர் மேல எனக்கு அன்பு இருக்கு, எனக்கும் அவர் மேல அன்பு இருக்கு. ஸோ ஒரு வகையில சொல்லணும்னா பாண்டியன் கதிர் அந்த ரிலேஷன்ஷிப்போட ஒரு வேற ஒரு வேர்ஷன் கூட சொல்லலாம். எனக்கும் எங்க அப்பாவுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பாண்ட் அது ஆக்சுவலா.
எமோஷ்னல் சீனுக்கு உங்களை எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க?
ஸோ எமோஷனல் சீன்ஸ் தாங்க என்னோட ஃபேவரட். எமோஷன்ஸ், ரொமான்ஸ், அதுக்கப்புறம் ஃபீல் குடான சீன்ஸ், ஆக்ஷன் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பட் எமோஷனல் சீன்ஸ்ல வந்து நமக்கு ஆடியன்ஸை கிராப் பண்றதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆப்பர்ச்சுனிட்டியா தான் நம்ம பார்க்கணும் as as actors. Nirosha ma'am மாதிரி ஃபென்டாஸ்டிக் ஆக்டர்ஸ், ஸ்டாலின் சார் மாதிரி கன் ஆக்டர்ஸோடலாம் நடிக்கும் போது நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு அது ஒரு பயங்கரமான ட்ரைனிங்காக தான் நம்ம பார்க்கணும். So emotional scenes always excited to do it.
கதிரோட role இந்த சீரியலுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட், உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்?
கதிரோட ரோல் எனக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அதே மாதிரி நீங்களும் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க கொடுக்குற வேர்ட்ஸ் ஆஃப் பாசிட்டிவிட்டி, எனக்கு நீங்க கொடுக்குற ஹோப் அண்ட் சப்போர்ட் வந்து என்ன மாதிரி ஆர்டிஸ்டுக்கு.